அமெரிக்காவுடைய நியூ ஆர்லியன்ஸ்ல புத்தாண்டு கொண்டாட்டத்தப்போ மக்கள் மீது வாகனத்தை ஏற்றி கொன்ற பயங்கரவாத சம்பவத்தை அரங்கேற்றியவர் 42 வயதான ஷம்சுத்தின் ஜப்பார்ங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. புத்தாண்டு கொண்டாட்டங்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் கோலாகலமா கொண்டாடப்படும். அந்தந்த நாடுகளுடைய நேரப்படி இரவு முதலே இந்த கொண்டாட்டங்கள் நடக்கும். இதற்காக பப்புகள், ரெசார்ட்டுகள், பொது இடங்கள்னு மக்கள் அங்கங்க கூட்டமா கூடி புத்தாண்டுகளை வரவேற்க தயாரா இருப்பாங்க. அந்த வகையில தான் லூசியானால இருக்கக்கூடிய நியூ ஆர்லியன்ஸ் நகர்ல ஃபோர்ஃபன் தெருல புத்தாண்டு கொண்டாட்டம் நடந்திருக்கு. அப்போ அங்கு வந்த ஒரு நபர் லாரியை வேணும்னே கூட்டத்துக்குள்ள ஏத்திருக்காரு. இதுல பலர் அலறி அடித்து ஓட்டம் பிடிச்சிருக்காங்க. இந்த தாக்குதல் சம்பவத்துல 15 பேர் பலியாகி இருக்காங்க. மேலும் ஏராளமானோர் படுகாயங்களோடையும் காயங்களோடையும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் தீவிரவாத தாக்குதலா இருக்கலாம்ங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. லாரிய கூட்டத்துக்குள்ள செலுத்திட்டு அங்கிருந்து டிரைவர் தப்பியோட முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ போலீசாருக்கும் அந்த நபருக்கும் துப்பாக்கி சண்டை ஏற்பட்டிருக்கு. அதுல அந்த டிரைவர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காரு. இந்த சம்பவத்தால நியூ ஆர்லியன்ஸ் உடைய மாகாண ஆளுநர் அவசர நிலைய அங்க பிரகடனப்படுத்தி இருக்காரு. இந்த சம்பவத்துல லாரியை விட்டு ஏற்றிய நபர் யாருன்னு இன்னும் உறுதிப்படுத்தப்படாத தகவல் வெளிவந்திருக்கு. அந்த வகையில அவர் டெக்சாஸை சேர்ந்த 42 வயதான ஷம்ஷத்தின் ஜப்பாரா இருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு அவர் வெள்ளை நிற லாரியை கொண்டு வந்திருக்காரு. அதுல டெக்சாஸ் மாகாணத்துடைய நம்பர் பிளேட் இருந்திருக்கு. அந்த லாரி கடந்த ஆகஸ்ட் மாதம் தான் வாங்கப்பட்டிருக்கு. லாரியுடைய பின்புறத்துல கருப்பு நிற கொடி இருந்திருக்கு. இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு 2 நாட்களுக்கு முன்னாடிதான் அந்த லாரியானது அமெரிக்காவுடைய தெற்கு எல்லையான டெக்சாஸ்ல ஈகிள் பாஸ்ங்கிற இடத்தை கடந்து போயிருக்கு. அந்த எல்லையை தாண்டினப்பையும் சுட்டு கொல்லப்பட்ட டிரைவர் தான் அந்த லாரியை ஓட்டிட்டு வந்தாரா அப்படிங்கிற தகவல் எதுவும் இன்னும் வெளிவரல. அவருடைய இமிகிரேஷன்ஸ் குறித்தும் எந்த தகவலும் தெரிய வரல. புத்தாண்டு கொண்டாட்டத்தை பயங்கரவாதமா மாற்றியவர் மெக்சிகனை சேர்ந்தவரா இருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த கூட்டத்துல லாரியை விட்டு எத்தனை பேரை கொல்ல முடியுமோ அத்தனை பேரை கொன்னுடணுங்கிற நிலையில தான் டிரைவர் இருந்ததாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. இதற்காக வாகனத்தை ஓட்டிட்டு வரும்போதே அங்கிருந்து ரொம்ப வேகமா ஓட்டிட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. மேலும் அந்த நபர் புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் அணிந்திருந்ததா சொல்றாங்க. ஆனா அவர் போலீசாரால சுட்டு கொல்லப்பட்டதா தகவல் வந்திருக்கு. புல்லட் ப்ரூஃப் அணிந்திருந்தவர் எப்படி சுட்டு கொல்ல முடியும் அப்படிங்கிற மர்மமான கேள்வியும் இருக்கு. இந்த நிலையில இந்த சம்பவம் பயங்கரவாத சம்பவம்னு அமெரிக்காவுடைய FBI அதிகாரிகளால குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தை நிகழ்த்திய டிரைவர் ஷம்சுத்தின் ஜபார் 10 வருடம் ராணுவத்துல பணியாற்றி இருந்ததாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. மேலும் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த நபர்கிட்ட இருந்து போலீசார் கைத்துப்பாக்கி உள்ளிட்ட அதிநவீன துப்பாக்கிகளையும் கைப்பற்றி விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க.